Dharmapuri செந்தில் நகர் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை கலெக்டர் சதீஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரத்தி ஐநூறு மனுக்கள் பெறப்பட்டது. Dharmapuri மாவட்டம் லக்கியம்பட்டி ஊராட்சி மன்ற பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் செந்தில் நகர் பகுதியில் முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் முகாமை தொடங்கி வைத்தார். கோட்டாட்சியர் காயத்ரி, Dharmapuri tahsildar Shaukat அலி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குமரேசன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சூரியகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி, Dharmapuri ஒன்றிய கழக செயலாளர் காவேரி, அவைத் தலைவர் செல்வராஜ், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் கௌதம், Dharmapuri மாவட்ட கிழக்கு மாவட்ட ஒன்றிய பொருளாளர் தண்டபாணி, இளைஞரணி துணை அமைப்பாளர் சதீஷ்குமார், லக்கியம்பட்டி ஊராட்சி செயலாளர் சரவணன் ஆகியோர் இம்முகாமில் அனைத்து துறையை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமைத்தொகை, பட்டா மாறுதல், புதிய குடும்ப உறுப்பினர் அட்டை, ஆதார் திருத்தம், இலவச வீட்டுமனை, இலவச வீடு உள்ளிட்ட கோரிக்கைகள் வேண்டி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் மனு அளித்தனர். முகாமில் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் இருநூற்றி ஐம்பது பயனாளிகளுக்கு மனுக்கள் ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு மட்டும் உள்ள.
உள்ள உள்ள போங்க, நீங்க எழுதாதீங்க.